கோவை மாவட்டம் வடவள்ளி காளப்பநாயக்கன்பாளையம் பிரிவில் வசித்து வருபவர் நாற்பது வயது பிரபு. இவர் லேத் ஒர்க் ஷாப் தொழிலாளியாக பணிபுரிந்து வந்தார். இவரது மனைவி லாவண்யா வயது முப்பத்து மூணு. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். உடல்நலக்குறைவு காரணமாக அந்த பகுதியில் உள்ள மருத்துவமனையில் பிரபு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் வீட்டில் பிரபு சடலமாக கிடந்தார். அவரது கழுத்தில் ரத்த காயங்கள் இருந்தன. அவரது சாவில் சந்தேகம் இருப்பதாக பிரபுவின் தாயார் கொடுத்த புகாரின் பெயரில் வடவள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் பிரபு கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் பிரபுவின் மனைவி லாவண்யாவை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரபுவின் மனைவி லாவண்யா அந்த பகுதியில் டிபன் கடை நடத்தி வந்தார். அவரது கடைக்கு கோவை தனியார் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்க்கும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பைரேகவுடா என்பவர் சாப்பிட வந்து சென்றார். அப்போது அவருக்கும் லாவண்யாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியது. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். இவர்களின் கள்ள தொடர்பு விவகாரம் பிரபுவுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து பிரபு அவர்களை கண்டித்தார். இதனால் ஆத்திரமடைந்த லாவண்யா கணவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். இதற்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பு உணவில் விஷம் கலந்து கொடுத்ததாக தெரிகிறது. ஆனால் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பின்னர் பிரபு உயிர் பிழைத்ததும் வீட்டில் ஓய்வு எடுத்து வந்தார். இதற்கிடையில் உல்லாசத்திற்கு இடையூறாக இருக்கும் கணவரை தீர்த்து கட்டும் முடிவில் உறுதியாக இருந்த லாவண்யா மீண்டும் கள்ளக்காதலனுடன் சேர்ந்து திட்டம் தீட்டினார். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் லாவண்யா கள்ளக்காதலனுக்கு தகவல் கொடுத்தார். அங்கு வந்த பைரேகவுடா பிரபுவின் கழுத்தை துண்டால் இறுக்கி கொலை செய்துவிட்டு தப்பி சென்று விட்டார். பின்னர் லாவண்யா எதுவும் தெரியாது போல நோயால் கணவர் இறந்து விட்டதாக கூறி நாடகமாடி நீலிக்கண்ணீர் வடித்துள்ளார். போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்ததை அவள் ஒப்புக் கொண்டாள். அவளையும் கள்ளக்காதலன் பைரேகவுடாவையும் போலீசார் கைது செய்தனர்.